Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் தாமரை கடல் அமைப்பில் இந்த பிறப்பு இறப்பு குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தாமரை கடல் அமைப்பை சார்ந்த நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே பிறப்புன்னு இருந்தால் இறப்புன்னு இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம நாட்காட்டி தேதியை கிழிக்கும் பொழுது நமது வாழ்நாளில் ஒவ்வொரு நாளையாக நம்ம இறப்பை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பிறப்பு இறப்பு குறித்து எடுத்து சொல்லுங்க.
நிச்சயமாக பிறப்பு இறப்பு தவிர வாழ்க்கையில் ஒரு பெரிய கல்வி, உயர்ந்த கல்வி இருக்க முடியாது. இப்போ பிறக்கிறோம், ஒரு குழந்தை பிறக்கும் போதே எப்படி பிறக்குதுன்னா உலகெங்கிலும் அழுது கொண்டே தான் பிறக்குது. இப்போ நம்ம சொல்லுவோம் வாழ்க்கையிலே அழுவாத, அது ரொம்ப நெகட்டிவ். சரி, இப்போ ஏன் பிறந்த குழந்தை அழுகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சப்கான்ஷியஸாக அது எங்கேயோ வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டோன்னு அதுக்கு தெரிஞ்சிருச்சு. அது என்னன்னா, இப்போது ஒரு மெடிடேஷனல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து, ஒரு வேத பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன். அப்போ அழுகுதுன்னா அதுக்கு இங்கே ஏதோ ஒன்று சரியில்லை. என்ன சரியில்லை இந்த மனித பிறப்பில், இந்த உலகத்தில், இந்த பூமியில் எஸ்பெஷலி அப்படின்னா மூணு விஷயம் மாற போகிறதே கிடையாது எந்த ஒரு உடல் கொண்ட மனிதனுக்கும். இங்கே பிணி, மூப்பு, இறப்பு. இது எல்லா பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, இது மாற போகிறதே கிடையாது. சரி, இதை வந்து ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொண்டு அவங்க வாழ்க்கையில் இதை ஓகே இது இப்படிதாங்கிறத சின்ன வயசுலேருந்தே அவங்க கற்றுக்கணும், அக்செப்ட் பண்ண இந்த ரியாலிட்டியை. இல்லாட்டி அவங்களுக்கு என்ன ஆகும்னா திடீர்னு ஒரு இழப்பு நேரும்போது அது தாங்க முடியாத விஷயமாக மாறும். அப்போக்கும் அப்போவும் வந்து மென்டல் இஷ்யூஸ் நமக்கு வரதை நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ எதுக்கு இந்த பிறப்பு இறப்பு? இதை வந்து இப்போ மனிதனோட உயர்ந்த லட்சியமாக எது இருக்க வேண்டும், எது இருந்தது, ஆக்சுவலி இருந்தது இப்போ தொலைஞ்சு போச்சு. இப்போ மனுஷனாக பிறந்துட்டோமா, சரி குழந்தை அழுது, அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே மூணு விஷயம் இருக்குது. உடலை பார்த்து கொள்வது, வாழ்வாதாரம் மற்றும் மேன்மைக்காக செயல்படுதல். சரி, உடலை பார்த்து கொள்ளுதல் நமக்கு தெரியும், பல் தேய்க்கிறது, சாப்பிட்றது, இதெல்லாம் உடலை பேணி காத்துது பண்ணுறது. அதுக்கப்புறம் வாழ்வாதாரம். சரி, ஏதோ ஸ்கில் கற்றுக்கிறோம், நாலேஜ் இருக்குது, நம்ம அதனால ஸ்கில் கற்றுக்குறோம், இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது, பிழைப்பிற்காக நாம் செயல்படுறோம்.
ஒரு எக்ஸாம்பிள், பானை செய்பவர் பானை செய்பவர் பானை செய்வார். இல்லை கம்ப்யூட்டரில் உங்களுக்கு டெக்னாலஜி பற்றி தெரியும்னா அதுலேருந்து அவங்க சம்பாதிப்பாங்க. ஓகே, இதை தவிர்த்து என்ன இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தா, நம்மளோட முன்னோர்கள் பிறவா நிலையை அடைதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அடித்தளமாக அடிப்படையாகவே எல்லாருமே வச்சுருந்தாங்க. அது என்ன பிறவா நிலை அப்படின்னா, இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதை தனது உயர்ந்த லட்சியமாக வைத்திருந்தார்கள். அதற்காக அவங்க என்ன பண்ணினாங்க வாழ்க்கையில், இந்த ரெண்டுத்தை தவிர உடலை பார்த்துக்கிறது, அப்புறமா வந்து வாழ்வாதாரம், இதை தவிர்த்து அவர்கள் நான் தெய்வத்தோடு இணைய வேண்டும். நான் ஏன் இணைய வேண்டும், அலைன் ஆக வேண்டும் அப்படின்னா, இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்பதை லட்சியமாக வைத்திருந்தார்கள். ஏன் அப்படியெல்லாம் பண்ணணும்? ஏன்னா அவங்க இந்த பூமியை ஒரு சிறையாக கன்சிடர் பண்ணாங்க. ஏன்னா இந்த உடலே வந்து ஒரு சிறையாக கன்சிடர் பண்றாங்க. ஏன்னா அவங்க உயிரானது இந்த மூன்று ஒரு பிணி, மூப்பு, இறப்பு, இது யாருக்குமே நீங்க கேட்டா பிடிக்கவே பிடிக்காத விஷயம். நம்ம யாருக்காவது டிசீஸ் வந்தால் நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. நமக்கு வயசாகி கிரே ஹேர்லாம் வந்து விரிங்கிள்ஸ்லாம் வந்தால் பிடிக்குமா? அதுவும் பிடிக்காது. அப்புறம் இறப்பு, யாராவது நமக்கு பிடிச்சவங்க க்ளோஸாக இருக்கிறவங்க திடீர்னு அவங்க இழக்க நேர்ந்தால் நமக்கு பிடிக்குமா? அதையும் நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் எதுக்கு, எனக்கு போதும், மறுபிறவி இந்த பூமியில் எனக்கு வேண்டாம், நான் இதை விட்டு இன்னுமே சிறந்த ஒரு இடத்திற்கு நான் சென்றடைய வேண்டும் என்பதை அவர்கள் லட்சியமாக கொண்டு வேலையும் பார்த்தாங்க. இப்போவும் நமக்கு வந்து யாராவது காலமானாங்க, இயற்கை எய்தினார்கள் அப்படின்னா அவங்க போஸ்டர்லலாம் என்ன போடுவாங்கன்னா, அவங்க சிவனடி சேர்ந்தா வைகுண்டம் போயிட்டாங்க, மேலே போயிட்டாங்க, இறந்தவர்கள் எவருமே மேலே போயிட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம். மேலேன்னா எதை மீன் பண்ணுறோம்னா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு. வாழும் நாட்களில் அவர்கள் அதற்கான பணியை அதற்கான வேலையை செய்தால் மட்டுமே அவர்கள் அந்த மாதிரி போவாங்களே தவிர யார் இறந்தாலுமே மேலே போயிட்டதா அர்த்தம் கிடையாது. மீண்டும் சுழற்சியில் இந்த பூமிக்கும் வரலாம், இல்லை வேற எங்கேயும் போகலாம். ஸோ ஒரு லட்சியமாக கொண்டு அதற்காக செயல்பட்டால் மட்டுமே அவர்களால் மேன்மை எட்டி அந்த சொர்க்க அதற்கு அப்பால் இல்லை மேல் தலங்களுக்கு போக முடியும். இன்னுமா இந்த காலத்தில் வந்துட்டு மேல் தலங்கள் கீழ்த்தலங்கள்லாம் சொல்கிறீங்களே, அது வந்து ஜஸ்ட் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, getting out of the cycle of birth and death, அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட வேண்டும் என்பதை ஒரு அடிப்படை லட்சியமாக, அதுவே ஒரு உயர்ந்த லட்சியம், அதை அடிப்படை லட்சியமாக கொண்டு வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. அது தொலைந்து போன ஒன்று என்றால், ஆனால் இங்கு எதுவும் இன்னும் மாறவில்லை. இது எல்லாமே மனுஷனுக்கு என்ன இருக்கோ அதெல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அட்வான்ஸ்மெண்ட்டாக வந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் அப்படியே இருக்குதுங்கிறது தான் உண்மை. ஸோ மனிதனாக பிறந்த நாம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம அறிவுக்கு அறிவொளி தேடி நாம் இதை தெரிந்து கொண்டால் மட்டுமே இங்கு அர்த்தமோடு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும், வாழ முடியும் என்பது உண்மை. எனவே இந்த மூன்று செயல், மூன்று தொழில் செய்யணும். உடலை பார்த்து கொள்ளுதல், வாழ்வாதாரம், இந்த மேன்மைக்காகவும் பிற பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கான வேலைகளையும் நாம் சேர்த்து செய்தால்தான் ஒரு வாழ்க்கையானது முழுமையான வாழ்க்கையாக, பிரச்சனையற்ற வாழ்க்கையாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை.
இப்போ நீங்கள் ஒரு பிறவா நிலைக்கு உள்ள வழிகளை நீங்கள் சொல்கிறீங்க. அப்படின்னா இந்த ஒரு மனித இனம் அந்த தொடர் விட்டு போயிடாதா?
மனித இனம் தொடர்
ஆமாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பிறவா நிலை அடையணுன்ட்டு சன்னியாசத்தில் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தாமரை கடல் அமைப்புல இருந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எல்லாம் சிங்கிளாக இருங்க அப்படின்ட்டு. அப்போ மனித இனம் எப்படி இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா. இப்போ நான் எல்லா எல்லாரையும் சிங்கிளாக இருக்கணும்லாம் சொல்லவே இல்லை, அது அவர்களுடைய கருத்து. இப்போ என்னங்கிறத பார்ப்போம்.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனோட எண்ணமாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
கரெக்டு நீங்கள் சொல்கிறது. ஆ ஒரு
ஏன்னா இதுவரை உள்ள யோகிஸ் எல்லாமே சித்தர்கள், யோகிகள், மெடிடேஷன் உள்ளவங்க எல்லாமே அவங்கவுங்க தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு பேச்சுலராக இருந்து குடும்ப இல்வாழ்க்கையிலிருந்து விலகி அவங்க தன்னை உணர்ந்து பிறவா நிலை நோக்கி தான் செய்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ உங்களோட அமைப்பில் நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க? இந்த பிறவா நிலைக்கு என்ன பண்ணணுன்றீங்க?
ஓ, அப்போ வேத காலத்துல இருந்தது. இப்போ இவங்க கேட்குறாங்க, என்ன எல்லாரும் தனித்தனியாக போயாகணுமே, எல்லாரும் எப்படி சன்னியாசி ஆகுதுன்னு ஒரு கொஷின் வருது. இப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு பிள்ளையை, அந்த பெண்ணோட பெர்மிஷனோட ஒரு பிள்ளையை ஈன்று எடுக்கிறாங்க குழந்தைய அப்படின்னா, அதுக்கு காரணமாகவே என்னவா, மூல காரணமாக அடிப்படை காரணமாக என்ன இருந்ததுன்னா, இந்த ஒரு ஜீவனை நான் இந்த பூமிக்கு கொண்டு வரேன், எனக்கு பர்சனலாக எப்படி பிறவா நிலை எட்டுவது என்ற அறிவு கிட்டு கிட்டிடுச்சு. நான் இன்னொரு ஜீவனை இந்த பூமிக்கு கொண்டு வந்து அதை நான் விடுவிக்க போகிறேன் என்ற எண்ணத்தோடு தான் ஒவ்வொரு குழந்தையும் பெற்றெடுக்கப்பட்டது. இந்த காலத்துல மாதிரி ஒன்று பெற்றுக்கோ, ஏன் உனக்கு கடைசி காலத்துல உதவியா இருக்கும், கேர்டேக்கராக இருக்கும், இல்லை கட்டி கொடுத்ததே மருமக வந்து உன்னை கேர்டேக்கராக பார்த்துப்பா, அந்த மாதிரியான சுயநல நோக்கத்தோடே குழந்தை பெற்றெடுக்கப்படவில்லை. ஆஸ்திக்காகவோ ஆசைக்காகவோ எந்தவித எண்ணத்துக்காகவோ குழந்தை ஒன்று இந்த பூமியில் பிறக்கவில்லை. நானே இப்போ இருக்கும் பெற்றோர்கள் எப்படின்னா, நானே எங்கே எதுக்கு வந்தேன், என்ன பண்ணுறேன், எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை சரி இன்னொன்னுத்தையும் பெற்று விட்டு பிறக்க வைத்து விட்டு அதுவும் சேர்ந்து இப்போ கஷ்டப்படுற நிலைமையாக இருக்குது. ஆனால் பழைய காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, குழந்தை வரும், அவங்களுக்கு நல்ல குருகுல கல்வி கிடைக்கும், நே நேர்த்தியான வாழ்க்கை எல்லாமே வாழப்பட்டது. சன்னியாசியாலாம் போகணுங்கிறது பிறவா நிலை, இந்த சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத்தை கழிக்கிறதுக்கு சன்னியாசியாலாம் போகணுங்கிறது அவசியம் இல்லை. அங்கே க உறவுகளும் எப்படி இருக்கணுமோ இயற்கையின் விதிகளின்படி அப்படி இருந்தது நேர்மையாக. இந்த பிள்ளையும் எதற்கு அவங்க எடுத்தாங்கன்னா அந்த பெண்ணானவள் சூஸ் பண்ணுவாங்க ஆண்மகனை, இவங்களோட குணத்துல தான் அடுத்த என்னோட வம்சம் போக வேணுங்கிறத ஒரு பெண்ணானவள் வயசான டெசிஷன் எடுத்து தான் சூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியாக நமது கலாச்சாரம் இருந்தது. எந்த திருமணமும் அரேஞ்ச்டு மேரேஜாகவே இல்லை, எல்லாமே பெண்கள் முடிவாகத்தான் இருந்தது. ஆண்களும் பயந்தார்கள், ஏன் இந்த பெண் என்னை தேர்வு செய்யாமல் போய்விடுமோ, நான் அதற்கு தகுந்த மாதிரி தகுதியுடையவனாக அறிவார்ந்து இருக்க வேண்டுமே என்ற பயம் அவர்களிடமும் இருந்தது. அப்படித்தான் நமக்கு நல்ல குணமாக ஆண்களும் சிறந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த அவங்களோட விருப்பத்தோடு சென்ற பெண்களும் இருந்து இந்த குடும்பம் என்ற அமைப்பு அப்படிதான் இருந்ததே தவிர இப்போ இருக்கிற மாதிரி பணத்துக்காக அப்போ அடிப்படையிலோ அவங்க வாழ்வாதார ஸ்டேட்டஸ்க்காக எல்லாமே உல்டா ஆயிடுச்சு இப்போது. ஸோ ஒரு அடிப்படையிலிருந்து முழுமையான மாற்றம் இங்கு தேவைப்படுகிறது.
சிற்றின்பத்திலிருந்து பேரின்பத்தை அடைவதற்கு எல்லா இந்த யோக சாதகர்களும் ஒவ்வொரு வழிமுறைகளை நெறிமுறைகளை எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றாங்க. அதில் இந்த சாதுக்கள் என்று சொல்லக்கூடியவங்க பொதுவாக அந்த முழுமைத்தன்மை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முழுமைத்தன்மையை அடைவதற்கு தன்னை உணர்வதற்காக பல்வேறு நெறிமுறைகளையும் வழிமுறைகளையும் பின்பற்றுகிறார்கள். அந்த வகையில தாமரை கடல் அமைப்பானது இந்த பிறப்பு இறப்பில் இருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்துரைத்து இந்த பிறவா நிலை அடையும் பொழுது என்ன மனிதனுக்கு ஒரு ஜாய் இருக்கு என்பதை அழகாக எடுத்து சொன்னாங்க. இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிறப்பு இறப்பு குறித்து எடுத்துரைத்த தாமரை கடல் அமைப்பின் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.